ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கும்போது, மேற்கு கரையில வந்து இன்னைக்கு என்ன இருக்குன்னா, ரொம்ப நாளா பொறுத்து பொறுத்து போன பாலஸ்தீன போராளிகள் இன்னைக்கு மேற்கு கரையில இருக்கக்கூடிய செட்லர்ஸை நோக்கி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஒரு 40 வருஷ வரலாற்றுல அந்த செட்லர்ஸ் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமா வந்து குடியமர்த்தி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அங்க இருக்கக்கூடிய மேற்கு கரையில 1/3 அவங்க இருக்கிறாங்கன்னு சொல்ற அளவுக்கு வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு இப்ப அதை முழுசா ஆக்குப்பை பண்றதுக்காக மேற்கு கரையில இருக்கக்கூடிய அந்த செட்லர்ஸை வச்சு இஸ்ரேல் ராணுவம் என்ன பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய மக்களை துன்புறுத்தி வராங்க. இந்த துன்புறுத்தல் அப்படிங்கிறது ரொம்ப நாளா நடந்துட்டு இருந்தாலும் இப்ப என்ன ஆயிருக்குன்னா, நேத்து வந்து அங்க இருக்கக்கூடிய செட்லர்ஸை நோக்கி தாக்குதல் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இதை இஸ்ரேல் ராணுவமே எதிர்பார்க்கல. அதாவது அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேல் ராணுவத்தோடு தான் அங்க இருக்கக்கூடிய போராளிகள் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து செட்லர்ஸை நோக்கியே தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது அவர்களுக்கு 40 வருஷ வரலாற்றுல வந்து எதிர்பார்க்காத ஒரு திருப்பு முனையா தான் இருக்குன்னு சொல்லணும். ஏன்னா தொடர்ச்சியாக வந்து அந்த செட்லர்ஸ்ட்டை வந்து கையில துப்பாக்கி கொடுத்து ஆயுதங்களை கொடுத்து அடிக்க சொல்றது, சுட சொல்றது, இந்த மாதிரிலாம் செய்ய வச்சு அதுக்கப்புறம் அந்த இடத்த வந்து ஆக்குப்பை பண்ணிப்பாங்க. இப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. நடுவில் வந்து இஸ்ரேல் ராணுவம் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் இருந்தனால அவங்கள ஒண்ணுமே பண்ண முடியாம இருந்துச்சு. ராணுவத்தோட மட்டும்தான் போராளிகள் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, அவர்களையே நோக்கி தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிருக்கனால இனிமேல் வந்து செட்லர்ஸுக்கும் அங்க ஒரு அச்சுறுத்தலான ஒரு நிலைமை வந்திருக்கு. அதாவது வந்துட்டோம், நம்ம இருக்கிறோம், இனி நம்ம இடம் தான், நம்ம என்ன வேணா செய்யலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமை இல்லாம அங்க இருக்கக்கூடிய போராளிகள் இவங்களை சண்டை போட வருவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு பயம் வந்திருக்கு. அப்படி வரும்போது ராணுவம் கூட கொஞ்சமாவது சமாளிக்கும். அங்க இருக்கக்கூடிய அந்த செட்லர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பொதுமக்கள் சமாளிக்க மாட்டாங்க. ஏன்னா செட்லர்ஸை பொறுத்தளவுக்கு பெரிய ஒரு இதெல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு சும்மா ஒரு பேசிக்கான ஒரு கோச்சிங் மட்டும் கொடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்க இந்த இடத்த ஆக்கிரமிச்சுக்கோங்க, அவங்கள விடாம என்ன பண்ணுங்க, கண்ட்ரோல் பண்ணிட்டு இருங்கிறத மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய போராளிகள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, பங்கர்ல இருந்து பூந்தெல்லாம் என்ன பண்றாங்க, தாக்குதல் நடத்துறாங்க. அதனால அவர்கள் வந்து ரொம்பவே வந்து தாக்குதல்ல வந்து தேர்ச்சி பெற்றவங்களா இருப்பாங்க. அவங்கள வந்து செட்லர்ஸால சமாளிக்க முடியாது. இது வந்து செட்லர்ஸ்கள் வந்து அங்கிருந்து காலி பண்றதுக்கு ஒரு காரணமாக அமையும்னு சொல்லிட்டு இன்னைக்கு சொல்லப்படுது. அதனால அவசர அவசரமா இஸ்ரேல் ராணுவம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, யார் வந்து செட்லர்ஸ் அடிச்சாங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக, அங்க தாக்குதல் பண்ணாங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக பெரிய குரூப் எல்லாம் ஃபார்ம் பண்ணி ஒரு சில ஏரியாவை என்ன பண்ணியிருக்காங்க, இப்போது வந்து பந்த் மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு அங்க தேடுதல் வேட்டையில ஈடுபட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இவர்களுடைய 40 வருஷ வரலாற்றுல இப்ப வந்து செட்லர்ஸ் பக்கமும் வந்து என்ன இருக்குன்னா சண்டை திரும்பி இருக்கு. அடுத்தது இன்னொரு செய்தி வந்து பாத்தீங்கன்னா, இது வந்து IDF உடைய அவங்களுடைய இராணுவ தளத்திலே நடந்த விஷயம். ஒரே நேரத்துல 10 பேர் இப்போது என்ன இருக்குன்னா அங்க வந்து சீரியஸான கண்டிஷனுக்கு போயிருக்காங்க. என்ன தாக்குதல் நடந்துச்சுன்னு பார்க்கும்போது யாருமே தாக்குதல் வெளியிருந்து பண்ணல. அதுக்கு பதில் உள்ளக்குள்ளேயே என்ன பண்ணிட்டாங்க, அவங்க பேச்சுவார்த்தையில மோதல் ஏற்பட்டு மாத்தி மாத்தி வந்து தாக்கிட்டாங்க. ஒரு இராணுவ நிலையத்துக்குள்ள 10 பேர் வந்து குண்டடிப்படுறதும் அவங்க வந்து சீரியஸாக வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறதும் அதில் வேற சிலர் வந்து இறந்துருக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இதுவரையும் வந்து பார்த்தா இவ்வளோ பெருசாக நடந்ததில்லை. எங்கேயாவது ஒன்று ரெண்டு நடக்கும். உள்ளக்குள்ளேயே என்ன இருக்குது, சண்டை வந்திருக்குது. அவர்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கருத்து வேறுபாடு இருக்குது. நிறைய பேர் அந்த இடத்த விட்டு போயிடணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. நம்மளால இனிமேலும் போர் செஞ்சுட்டு இருக்க முடியாது. போர் நின்னாலுமே என்ன பண்ணுறாங்க, நிறைய விஷயங்களை மறுபடியும் போய் லெபனான்ல சண்டை போடுறது, அதுக்கப்புறம் ஏமனை போய் என்ன பண்ணுறாங்க இவங்க குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காங்க. இதனால இராணுவத்தில் இருக்கிறதே பாதுகாப்பு இல்லை. அதனால மறுபடியும் இன்னொரு போர் வர்றதுக்குள்ளே நம்ம விலகிடலாம்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்களுக்குள்ளேயே என்ன ஆயிருது, பிரிவினை வந்துடுது. அவங்க வந்து என்ன ஆயிறாங்கன்னா உள்ளக்குள்ளேயே வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இந்த மாதிரி சண்டை எல்லாமே போட்டுக்கிறாங்க. ஒரு பக்கம் இப்படி தகவல் வந்துட்டு இருந்தா இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா லெபனான்ல வந்து நேற்று ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க இஸ்ரேல் ராணுவம். 14 அப்பாவிகளை வந்து தாக்கி அழித்தது மட்டும் இல்லாமல் அவங்க காசாவுடைய போராளிகளுடைய குழுக்கள் தான் அங்கிருந்து அவங்க இயங்கிட்டு இருக்காங்க, உதவி போயிட்டு இருக்குன்னு வேற என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேல் தரப்புல இருந்து தகவல் சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு லெபனான்ல இருந்து ஆதாரம்லாம் வச்சிருக்காங்க, அவங்க பொதுமக்கள் தான் அப்படிங்கிறதுக்காக. ஏற்கனவே சொன்னாங்க அங்க இருக்கக்கூடிய நயீம் காசிம் அவர்கள், நீங்க வந்து சிவப்பு கோட்டை தாண்டி போயிட்டு இருக்கீங்க இஸ்ரேல், நீங்க இன்னொரு தடவை எங்களை இப்படி தாக்கிட்டு இருக்கீங்க, எங்க பொதுமக்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுதுன்னா நாங்க என்ன பண்ணுவோம், மறுபடியும் வந்து லெபனான்ல இருந்து இஸ்ரேலை நோக்கி தாக்குதல் வரும்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணியிருந்தாங்க. அந்த நிலைமையில கூட என்ன பண்ணியிருக்காங்க, இன்னைக்கும் வந்து இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இது வந்து ஒரு பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்குது. மக்களே, இஸ்ரேல் மக்களே பயத்துல இருக்காங்க, இவங்க சும்மா இருக்க மாட்டாங்களாட்டு இருக்கு, லெபனானை போய் வம்பு இழுத்துட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.